ஒரு பறவை இருக்குல்ல பருந்து, அதுக்கு நூத்தி எண்பது வருஷமாங்க ஆயுள். ஆனா அது சாதாரணமா எண்பது வருஷம் வாழ்ந்துருமா, எண்பத்தி ஓராவது வயசுல செத்துருமாங்க. எப்படி சாவும்னா, சாவு வந்து சாவாது, அந்த அலகு இருக்குல்ல அது உடைஞ்சி இறக்கவ முடியாம, கால்ல இருக்கக்கூடிய நகங்கள் உடைஞ்சி இறக்கவ முடியாம பசியில செத்து போகுமா. சில பருந்து என்ன பண்ணுமா, இந்த சூழ்நிலைக்கு தான் வந்த உடனே மேலே ஏறி ஒரு குகையில போய் உட்காந்துக்குமா. உட்கார்ந்துட்டு தான் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த நகங்கள் இருக்குல்ல அத பிச்சு போட்டுருமாங்க. பலவீனத்தை பிச்சு போட்டுருமா. போட்டுட்டு தன்னுடைய இறகுகள் இருக்குல்ல, அது சிதிலம் அடைஞ்ச இறகுகள் எல்லாம் பிச்சு போட்டுருமா. போட்டுட்டு அந்த அலகு இருக்குல்ல அதை அடிச்சு ஒடிச்சிருமா. ஒடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்குமாங்க. சில காலம் பல காலம் ஆகுமா. ஆக ஆக இயற்கை அந்த காத்திருப்புக்கு புதிய இறகுகளையும் புதிய நகங்களையும் புதிய அலகுகளையும் அதற்கு தருமாம். புதிய அலகுகளை பெற்ற, புதிய சிறகுகளை பெற்ற, புதிய நகங்களை பெற்ற பருந்து மீண்டும் எண்பது ஆண்டுகள் வாழும் என்று அவர் சொன்னார்.